பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் ஜெபத்தில் கூடியிருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்யும்படி கிருபை தருவாராக. இந்த ஜெபத்தை யாரெல்லாம் வீட்டில் நல்ல சவுண்டாக சத்தமாக ஸ்பீக்கரில் போட்டு கேட்டுட்ருக்கிறீங்களோ, உங்களுடைய வீட்டுக்குள் இருக்கிற இருள், வியாதி, பலவீனம், அந்தகார சக்திகளை உடைத்தெறிவார். உங்கள் வீட்டுக்கும் உங்கள் ஆவிக்கும் குடும்பத்துக்கும் ஆவி ஆத்மா சரீரத்துக்கும் கர்த்தர் பூரண விடுதலையும் சுகத்தையும் கொடுப்பாராக. எல்லோரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு பரிசுத்த ஆவியானவருக்கு விட்டு கொடுத்து ஜெபிப்போம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை காண என் கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. லென் கமா ஷிடா கா துடபா ரீபலபா சந்து டிபி கபன் கனா லே கன்கே டெல்கே ரென்கே மோ சியாந்தரே மேல்பி ரியாந்து டல்க நமாந்து டபௌஷியா ரீபலபோக்கா துடபலபோ ரியம்த லகனே கே டெல்கு ரபா ரீபலபா சந்தே ரகடே கன்கா டல்கா டல்ம நன்கு ரபன்கா லேல்பரோ ஷியம்த ரகதினிமி ஷம்து டிபி கபா ரீகன்சி கந்து ரகதின் கினமே ஷந்துடா ரீபலா ஷந்து ரியாந்த லெகனே கே தல்கு ரபன் கனமா லேபரோ கடன் கலா துடபிலே ஷம்து ரிதன்மினி கே தெல்குரா ரீபலபோ ஷண்ட ரகன் கனா தீடஹம்த ரகனே. மகளே வாய்களை விரிவாய் தர, மகனே மகனே வாய்களை விரிவாய் தர. என் கர்த்தர் உங்களை நிரப்பட்டும். ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகத்தை ஊற்றுகிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை கட்டவிழ்க்கிறார். உலர்ந்து போனதை உயிரடை செய்கிற வல்லமை. ரேட்கினா துடபா கா திடன் கடா லேபலோ கோத்தல பந்தல பிக்கெலென் மரோஸ் யான்டரா ரீ கதன் கினி கன்கு ரகன்மினி கதுன மங்கடா ரீபலபோ சந்துடிபி ரீபன்குரபனா கல்கே ரகனி காத்துடபா ரியந்தலபோ சந்துடபா ரீபலபா ஷகதினி காத்துடபி ஹென்டே லன்கோ டல்கா டல்ம ரன் கமா சியாந்தரே ரதுனி கமன் கனா லீபலோ கோத்தல பந்தல பி கலான் கடா லதுடிபி ஷதுடபா ரீபலபோ கத்துடபரபா ரீபெஹேஷிக்கன ஹதுனி கதுன் கரபா ரீகன்கிரபனா கத்துடபா ரன்கனமா சந்து லென்மெனே கெல்கி ரஹினி கமன் குடபல சந்துடிபி ரிபலப சந்து ரியந்த லெஹனே கந்து ரிமியந்து லமனா லபக்க துடபோ ரிபந்தலபೆ ஷேக்கே டெல்கரா ரூகன்கனா ஷிகந்து ரிபி லாதுனி கந்தரபோ க துடபரபா ஷிடாக்கா துடபல ஹதுனி கமனா ரியந்து லதுனி கதன் குடபலோ சந்துடபா. தெற்கத்தி வெள்ளத்தை திருப்புகிறது போல் கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை திருப்புகிறதை பார்க்கிறேன். ஹல்லேலூயா. ரகதினி கபலா சந்துடி பி கபா. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே காயங்கள் காயப்பட்டு தொழுவத்திலே தலைகீழாய் தொங்கப்பட்டாலும் அவர்களுடைய நாவு சும்மா இல்லை. சரீரமெல்லாம் காயப்பட்டாலும், சரீரமெல்லாம் பலவீனப்பட்டாலும் சரீரத்தின் காயங்கள் அவர்களுடைய அபிஷேகத்தை தடுக்காது. அவர்கள் வாய்களை திறந்து முழு பலத்தோடு கர்த்தரை துதித்த துதி ஜெபித்த ஜெபம் சிங்காசனத்தை அசைக்க பண்ணுமானால், தூதர்களை இறக்க பண்ணுமானால், கட்டுகளை அறுக்க பண்ணுமானால், காவல்களை தகர்க்க பண்ணுமானால், சங்கிலிகளை அறுக்க பண்ணுமானால், பூமியை அதிர பண்ணுமானால், தூதர்களை இறக்குமானால், இன்றைக்கு நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திலே கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்யும்படிக்கு வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். லென்கே டல்கு ரஹனா கபோல் கபோர் யம்த டபினா லே கல்குர் யம்த ரதினி கதலபோ சந்து ரிபி கமனா லல்பரா தீடபோ ஹம்த ரகனே கே டல்கு மீ கண்டு ரதுனி ஷபா கத்துடப ரியம்த லெஹனே ஹல்கனா துடபரா தீ கன்கா டகனி கதுனமா ஷபலபர கத்துடபா ரீபலோ சந்தே டியாந்துடபா. அக்கினி அபிஷேகத்தை ஊற்றுகிறார், அக்கினி அபிஷேகத்தை ஊற்றுகிறார், அக்கினி அபிஷேகத்தை ஊற்றுகிறார். ஒவ்வொருத்தர் சிரசின் மேல் கர்த்தர் ஊற்றுகிற ஒரு அக்கினி அபிஷேகம். அக்கினி இறங்கி வரட்டும், அக்கினி இறங்கி வரட்டும், அக்கினி இறங்கி வரட்டும், அக்கினி இறங்கி வரட்டும். உங்களை அக்கினியாய், அக்கினி ஜுவாலையாய் மாற்றுகிறார். மகளே, உன்மேல் ஒரு அக்கினி இறங்குது. மகனே, உங்கள் மேல் ஒரு அக்கினி இறங்குது. வாய்களை விரிவாய் திறங்க, கர்த்தர் நிரப்பட்டும். ஒரு அக்கினி அபிஷேகத்தை நிரப்புகிறார். மல்கே டல்கே ரென்க மோ ஷியாந்தரா ரீபலபா சண்டா ரகடது நிமி கத்துடோ ரேபலோகோ டல்பா ரிபந்தலபோ சந்து ரிபிகா துடப ரியம்த லெஹனே கல்மனா ரூகந்து ரிபி ஷம்தா ரகதுரிபி கத்துடபோ ரேகெனேமே சந்து ரியந்த லகனா லேல்பரே டல்கு ரகல் கரா திடா கோ தே லேல் பபோ சே கே டல்க நமா ஷியாந்தரா ரன்குனிமி ஷபனா காத்துட பிரியாந்தடே லேன்டோ ரோஹன்கோ சிபந்த ரெபிகா ரீபந்தலொக்கோ திடபலோ ஷண்டா லோடஹண்டே ரெஹனேமா காத்துடபரபா ரீபலா சந்து ரிபிகபா. வாய்களை விரிவாய் திறமகனே, கர்த்தர் நிரப்புகிறார் மகளே. கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பு அளவல்ல, நீச்சல் ஆழத்து கொண்டு போகிற ஒரு அபிஷேகம், ஒரு ஜப ஆவியை கர்த்தர் ஊற்றுகிறார். சைலண்டாக உட்கார்ந்து வார்த்தையை கேட்காதீங்க. வாய்களை திறந்து முழு பலத்தோடு சத்தத்தை உயர்த்தி கேள் மகனே, கேள் மகனே. கர்த்தர் உங்களை நிரப்புகிறார், கர்த்தர் உங்களை நிரப்புகிறார், கர்த்தர் ஒருவரே உங்களை நிரப்புகிறார். ரகதினி கபாலா ரிபலா சிடா கத்துடா ரேபலோ கோட்டல் பெரியாந்த ரெஹனி கமா ரீகந்து ரதுனி கபலபு ரீபலோ சண்ட ரகதுனிமி ஷபா காத்துடபா ரீபபௌ சே கேட்டே லேன்கு ரமன் கமா நியந்து லதுனி கபா லூடன் கனமா சகதினிமி ஷபரப காத்துடோ ரேபபோ சே கே டீ கல்கு ரகனா மரக்கத்துடபல தியந்த ரெகனே லோதன்மனமா சந்துடிபி ரிபலபோ சியந்தரே லேக்குடலபா சிடா காத்துடபா ரீபபோ சே லன்கோபா ஹந்தே ரென்கபோ ஷிடா கா துடோ லே டன்கு ரமன் கமா. வானம் திறக்கப்பட்டாயிற்று. கர்த்தருடைய தூதர்கள் வீட்டுக்குள் இறங்குறதை பார்க்கிறேன். ஆபிராம் வீட்டுக்கு 3 புருஷர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு சகல நலக்கரணையோடு கவனித்து அவர்கள் இளங்கன்றை அடித்து அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து அவர்களை பராமரித்து அவர்களுக்கு அப்பங்களை சுட்டு கொடுத்தான். இது நிமித்தம் அவன் வீட்டுக்கு ஒரு ஆசீர்வாதம். அவனுக்கு மறைப்பொருட்களை வெளிப்படுத்தி கர்த்தர் காட்டினார். அவனுக்கு கர்த்தர் தரிசனமானார். மறைப்பொருட்களை ரகசியங்களை வெளிப்படுத்தி காட்டி சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கப் போகிறதை சோதோம் கொமோரா பட்டணத்தில் இருக்கிற லோத்துக்கல்ல ஆபிராமுக்கு வெளிப்படுத்தினார். அதுபோல இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வீட்டுக்கு தூதர்களை அனுப்புகிற நாளாய் மாறட்டும். தூதர்களை உபசரிக்கிற நாளாய் மாறட்டும். உங்கள் வீட்டுக்கு கர்த்தர் தூதர்களை அனுப்பட்டும். ஆபிரகாம் வீட்டுக்கு போனது 3, லோத்து வீட்டுக்கு போனது 2. ஆபிரகாம் வீட்டுக்குள்ளே கர்த்தர் ஒரு தூதனை நிறுத்தி வைத்தது போல் நிறுத்தி வைத்த ஆசீர்வாதங்கள் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது அற்புதம் நடக்கட்டும். வானம் திறக்கப்படுகிறது. உங்கள் வீட்டு வாசல தூதனை கர்த்தர் நிறுத்துவாராக, நிறுத்துவாராக, நிறுத்துவாராக. ரீகமா சிடாக்கா துடபா லேன்கே டல்கு ரன் கபோ சியம் தரா. உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் உடைகிறது. வீட்டுக்கு மேலே சுத்திட்டு இருக்கிற வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளை முறிக்கிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற மாந்திரிக கட்டுகள், உங்களுக்கு விரோதமாக இருக்கிற செய்வினை கட்டுகளை உடை தேடுகிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக ஏவிடப்பட்ட ஆவிகளை முறிக்கிறார். இந்த நாளில் எல்லா ஆக்சிடென்ட் ஸ்பிரிட் கேன்சல் ஆகட்டும். நீல இருக்கிற பெயின்ஸ் மாறட்டும். ஜாயிண்ட்ல இருக்கிற பெயின்ஸ் மாறட்டும். பேக் போனில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் நீங்கட்டும். எல்லா பேக் போன்ல கர்த்தருடைய குணமாக்குற வல்லமை புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். லோ கபா சிடாக்கா துடபா. வாய்களை விரிவாய் திறமகனே, வாய்களை விரிவாய் திறங்க மகளே. கர்த்தர் நிரப்பிக்கொண்டு வருகிறார். கர்த்தர் நிரப்பிக்கொண்டு வருகிறார். ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை ஊற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். லகுதினி கபலா துடபலபா சிடா காத்துடோ ரேபலோ கோ டல்பெரபா ரீபன் கோரபா சந்தே லென்கோ ரகனி கமன் கரா லூடவன்கா சந்து டிபிக்கபா ரீபலபா சந்து ரிபிக்கபா ரே கன்கு ரகன் கெனமா சந்தோ லேபலோ கோத்தல பந்தல பிக்கடபலா துடபலபா ஷதுரிபிக்கபா ரிபலபா சந்தூரி தனிமிக்காத்துடோ ரீதனமிக்கா துடபலகதினி காத்துடா லீ கன்கு ரகனிமே ஷேக்கே டல்குரபா ரீபலபா சந்தூரிபி லாதுனிமி கதுனமா ஷபரபா காத்துடபா ரேபலோ கோல் பராஸ் யம் தரபி கபாரபா ரீபலபா ரபனமா காத்துடபலபா ரிபலோ சென்டே லே கந்து ரிதனிமி காத்துரிபி அந்துரபா ரீதனமா ஷதுரிபி கதுரபலபரபா லேன்கு ரகன் கனாமா லேடபனா சந்து ரிபிகா லீபன்கு ரபனமா சந்துரிபி கென்டி ரிஹந்துரபா ரேகதனமா ஷதுரிபி லதுனிமி கபல் கபௌ ரபா காத்துடபரபா ரீபலா சதுனி கதுரம லபு காத்துடபரபா. வாய்களை விரிவாய் திறமகனே, கர்த்தர் நிரப்புகிறார், கர்த்தர் நிரப்புகிறார், கர்த்தர் நிரப்புகிறார், கர்த்தர் நிரப்புகிறார். ரு கண்க டல்கே டெல்பெ ரென்கோ போசியா ரீபபா ஷியாந்த ரதுரிபி கபா லே கதுனி கதன்மனமா சந்துரபா ரீபலபா சந்துரிபி கதுரபே கேட்டுரபோ ரேபலோ கோத்திரபலபா லே கன்கனா சிடா காத்துடபரபா லாதுனிமி கண்டு ரகனா லேபரோ சே கே ரகுன் கரபா சியா லேபரா கதுனி கடல் கரல துருபினா கத்துரபா ரீபலபா சந்துரிபி அந்துரபோ கத்துடபலபா லதுனி கன்கரா லே கன்கு ரஹின் கீனமா சன்டு ரகடா. சத்தமிட்டு கூப்பிடுங்கள். தொண்டை எக்காலமாய் மாறட்டும், தொண்டை சுரமண்டலமாய் மாறட்டும். கர்த்தர் தொட்டு விடுதலை தருகிறார். லதுனி கபுல் கரபோ சிடே கேட்டு லாபபோ ஷம்து ரிபி ரிபலபா ஷந்து ரிபி கபரபா லீதன்மெனமே கேட்டே குரா லன்கு ரகனி கமன சதுனி கதல் கரலபா தூடபனமா சந்துரிபி கதனமே கேட்டு லப கத்துடப ரபோ ஷியந்தரா லேதுனிமி கதுனி கதனமோ லப ரபா சியந்த ரபன கத்துடப ரபா லன்கரா தீக்கரபா சந்துரிபி லீபலு கொடன்மனா சிடாங்கா துடபா. இன்னும் முழு மனத்தோடு கூப்பிடுங்க, முழு மனதோடு கூப்பிடு மகளே, அடக்காதை விட்டுக்கொடு. ஒரு பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து சடுதியாய் முழக்கம் உண்டாகி நீங்கள் உட்கார்ந்திருக்கிற இடத்தை கர்த்தர் நிரப்புகிறார். அல்லாமலும் அக்கினி மயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அமரட்டும். எனக்கு அந்நிய பாஷையை வர வேண்டும் என்று கேட்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அளவில்லாமல் இந்த வேளை ஊற்றுவாராக. புதிய பாஷைகளை தருகிறார், பற்பல பாஷைகளை தருகிறார். இதை பேசிக் கொண்டிருக்கிற பிள்ளையை உங்கள் கண்களை கர்த்தர் திறப்பாராக. தரிசனம் காண்கிற கண்ணாய் மாற்றுகிறார், தரிசனம் காண்கிற கண்களாய் மாற்றுகிறார். பார்மகனை, பார்மகளை, பார்மகனை, கர்த்தர் காட்டுகிற தரிசனத்தை பார். சகரியா பார்த்து கேட்டார், சகரியா தீர்க்கதரிசியை பார்த்து கேட்டார், ஏ சகரியா, என்னத்தை காண்கிறாய்? அவன் சொன்னான், ஒரு சிவப்பு குதிரை காண்கிறான். அவன் கண்களுக்கு கர்த்தர் தரிசனத்தை வெளிப்படுத்தினது போல் இன்றைக்கு கர்த்தர் உங்கள் கண்களுக்கு ஒரு தரிசனம் வெளிப்படட்டும். ஜெபிக்கிற உங்கள் மேல் ஒரு அபிஷேகத்தை ஊற்றுகிறார், ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை ஊற்றுகிறார். லன்கா டல்கே டெல்பே ரென்கோ போசியா லேபோரோ கல்கரபா துடபலபா சந்துருபி ரீதன்மெனே கேட்டூரபா காத்திடவா ரீபல சந்துரிபி கபா லேಖனா துடபை கேட்டோ ரேபபா சியந்த ரதுனி கபலபா ரேபலோ ஷகதினி கதுரபல காத்துடபா ரீபல சதண்டர காத்துடபே லே கன்கு ரகனி கமன ஷதுரிபி லதுரிபி கதுரபோ ஷியாண்ட ரகுதுனிமி கேட்டுரபா லூட கண்டா காத்துடபே கே லேபரோ சி கன்கு ரதுனி கபல் கரபோ காத்துடபா ரீபலபா சண்ட ரகனா லிகந்துரிபி ரதுனிமி ஷபரபரபரபா லூடனம காத்துடபரபா ரீ கன்கு ரதுனிமி ஷகனே கேட்டு லேடபல காத்துடபில கதுனிமி காத்துடவா. சத்தமிட்டு கூப்பிடு மகளே, அடக்காதே, விட்டுக்கொடு. ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறது, உங்கள் அக்கினியை மாற்றுகிறார். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு அற்புதம் நடக்கும். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திலே வியாதி சுகமாகும். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திலே கட்டுகள் முறிக்கப்படும். உங்கள் ஜெபத்திலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிற தேவனுடைய குணமாக்குற வல்லமை புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். லேன் கோ டல் கபோ சேகே லே ட கம்து ரதுனி கபலபா ஷிடா துடா லே கோ ரபல் கரபோ சம்துரிபி லீபரோ சம்து ரபக்கத்திடோ ரீகன் கரபலா லூடபனா சந்திரிபி லீதனமொக்கா துரிபி நாக்கா துடபோ ரிபலபோ ஷண்டே ரிஹினாக்கா துடபா ரிபலக்கா துரிபிடபா ஷதுரிபி கபா லேடபுக்கா துடபலபா சந்தே ரஹினே லேடன் கரபலா சியந்த ரஹினே கா துடோ லேன்மனா சந்து ரிபி கப கபு ரபா ரிபலா சந்த ரஹதனா கா துடபா ரிகதினிமி சந்துருபி லாக்கன்கு ரமன் கரமனா சந்துடபா. எல்லா தடைகளை உடைத்தெறிகிறார், எல்லா தடைகளை உடைத்தெறிகிறார். இப்பொழுதே கர்த்தருடைய கரம் நீட்டப்படுவதாக, கர்த்தருடைய கரம் நீட்டப்படுவதாக. எங்கெல்லாம் கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமானாரோ அங்கெல்லாம் பலிபீடத்தை கட்டி கர்த்தரை தொழுது கொண்டான். இன்றைக்கு கர்த்தருக்கென்று பல காரியங்களை செய்யக்கூடிய கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக. கெட்ட சொப்பனங்களை கர்த்தர் கேன்சல் பண்ணி போடுகிறார். யார் கெட்ட சொப்பனத்தை கண்டு பயந்து போய் நிற்கிறீர்கள்? என் கர்த்தர் இன்றைக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். எல்லா பலவீனங்களும் முறிக்கப்படுகிறது. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரு அக்கினி சிரசின் மேல் பாய்கிறதை காண்கிறேன். லன்கோ டல்கே ரென்கோ பாஸ் யங்கரா. எல்லா சத்துருடைய போராட்டங்களை உடைத்தெறிகிறார். துடபாக்கா திடாக்கா துடாக்கா துடபா திடமானியா சதுனி கபல் கபலபாக்கா துடபா ரென்கே டெல்கோ ரபனா லீபரோ சந்து ரிபி கபரபா லீடன் கிருக்கோ சியந்தரே வெல்மினா ஷிடோங் கமன் கமன் கலோ ரபாக்கா லீட கந்து லகனி கதுனமா லதுனிமி ஷபலபுக்கா திடோ லஹன் கரபா சேகே வல்கு ரகனமாக்கா துடுபி லீமனா சந்து ரியந்த லெகனிமி கமனா ரூபலா சந்து டிபி கபா ராதுன் கரபலோ லேபரோ சேக்கே போரோனா கடலபோ காத்துடா ரீபலா சந்து ரிபி ராதுனா காத்துடபரபா லல்கரா தீ ரகந்துரெபெனேக்கே டெல்குரோ லேபமா சந்து ரிபி கபலபா திடனா சதுனி கதல் கரபல துடபா ராதுனி கமனா லேபவோ சண்ட ரகடா. உன் பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழியட்டும். கர்த்தர் உங்களை சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைய பண்ணுவாராக. எல்லா போராட்டங்கள் முறிக்கப்படுகிறதை பார்க்கிறேன். எல்லா கட்டுகள் முறிக்கப்படுகிறது. விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். உங்கள் வீட்டில் இருக்கிறது எல்லா தானிய பாத்திரங்களை நிரப்புவாராக. எலியா தீர்க்கதரிசி அன்றைக்கு சாரிபாத் வீட்டிலே தங்கியிருக்கும் பொழுது பானையில மா குறையில, கலசத்தில் எண்ணெய் குறையில. இன்றைக்கு பரம தீர்க்கதரிசி உங்கள் வீட்டிலே தங்கியிருக்கிற நாளாய் இருக்கட்டும். உங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குற நாளாய் இருக்கட்டும். உங்கள் பானையில மாவு நிரம்பட்டும். உங்கள் கலசத்தில் எண்ணெய் நிரம்பட்டும். உங்கள் பானையில மா என்று சொன்னால் பானையிலே மா, பாத்திரத்தில் மா. மா என்பது கர்த்தருடைய வார்த்தையால் நிரப்புகிறார், நிரப்புகிறார், நிரப்புகிறார். உங்கள் வீட்டில் தம்முடைய வார்த்தையால் நிரப்புகிறார். எண்ணெய் அபிஷேக தைலத்தை ஊற்றுகிறார். உங்கள் வீடு ஒரு வார்த்தையினால் நிரப்பப்பட்ட வீடு. வெளியே பஞ்சம், உங்க வீட்டிலே சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைகிற கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமை வெளிப்படட்டும். மெல்கோ டல்க போக்கா துடபா. உங்க வீட்டுக்குள் ஒரு அபிஷேக நதி ஊற்றப்படட்டும். லே ஹந்து ரீனாக்கா துடா லேபோ ராசி ஏங்கே டேகோ பல்ம ராக்கு தல்மனா ஷியா தீட கண்டு ரகனி கபா லீ கந்து ரதனமாக்கா டுரபாங்கா திடபோக்கா திடா லேபரோ சம்து ரபி கபரபா லீ ஹதனமா ஷதுரிபி கபலபோ ரீகடன் கடபலா துடபலபா ரீடனா கதுனிமி ஷபக்கா துடபா லேன்கே ரெபேக்கே டோக்குரோ லேபபோ சண்டா லகடா தூடபனக்கா திடபோக்கோ திடைக்கோ டில்ப ரகதினா லாதுனிமி ஷபக்கா துடபா ரதன்மனக்கா துரபரேக்கே லேபரோ சண்ட ரகடா துடன் கரபல சந்து ரிபிகபா லீ கன்சி கந்துரா லீ கடன்கினமா சந்து ரெஹனிமே கேட்டுரோ லேபரோ சேகே பேரபன் கரபலா துடபா லூடபனமா சந்து ரிபிகா ருகன்கே டே குடபாக்கா திடக்கா துடபக்கே டெல்குரா லூடகண்டா ரகடா. யாரும் சும்மா இருக்காத மகளே, சத்தமிட்டு கூப்பிடுங்க. கர்த்தர் தர பாஷையில ஜெபித்துட்டே இருங்கள். புதிய புதிய பாஷை, பற்பல பாஷை, நவமான பாஷை, தூதர்கள் பேசுகிற பாஷை என் கர்த்தர் கொடுத்து கொண்டே வருகிறார், கொடுத்து கொண்டே வருகிறார். பெற்றுக்கொள்ளுங்க, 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 பெற்றுக்கொள்ளுங்க. லீ கந்து ரிஹினிமிக்கா துடபா ரீபலபா சந்து ரிபிக்கபா. பேச பேச ஒரு அக்கினி, பேச பேச உங்கள் அக்கினியை மாற்றுகிறார். புதிய பாஷைகளை பேச பேச ஒரு புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றிக்கொண்டே வருகிறார். சத்தமிட்டு கூப்பிடுங்க, அடக்காதே மகளே, சத்தமிட்டு கூப்பிடு, அடக்காதே மகனே, சத்தமிட்டு கூப்பிடு. ஒரு பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல் தேவனுடைய முழக்கம் உண்டாகிறதை பார்க்கிறேன். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற கிருபை உண்டாகட்டும். லீவானா காத்துடபிரேக்கே லே கன்கு ரகனா சிடா காத்துடபலபா ரீபலபா சந்தூரிபி கபா ரீ கண்டு ரகனா காத்திடபா லேபனா சந்து ரதன கேட்டுரா லூட கந்தரபா காத்திடே லேபபோ சேகே மரன் கமன் கபல் கபா காத்துடபா ரீபலா துடபிரியா ரீ கல்கு ரியந்த் ரெஹனே கோத்துடோ லான்குரபனா சந்துடபா ரிகனா காத்துடபிரியா அந்த லெஹனே லே கந்து ரதுனி லடனமா சகலனமா துடிபிடா காத்துடபா துடிபிடபோக்கோ டேக்கிரபிடக்கோ துடபா. மலட்டு கர்ப்பங்கள் திறக்கிறது, செத்த உறுப்புகள் உயிரடையட்டும், உலர்ந்து போன உயிர் எலும்புகள் எல்லாம் இயேசு நாமத்தில் உயிர் அடையட்டும். இப்பொழுது மலட்டு தன்மைகள் முறிக்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. இரட்ட பிள்ளையை பெற்றெடுக்கிற பாக்கியம் உண்டாகட்டும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும். செத்த உறுப்புகள் உயிரடையட்டும். தைக்குள்ள கரு உண்டான பிள்ளைகளுக்கு வயிற்றிலே குழந்தை சுகமாய் பத்திரமாய் வளர்கிற கிருபை உண்டாகட்டும். கர்த்தர் கை வைத்து வளர்க்கிறார். நீங்களோ ஆகாரத்தை புசிக்கிறதுனால் அல்ல, அதையும் தாண்டி கர்த்தர் கை வைத்து வளர்க்கிறார், வளர்க்கப்படுகிறார். கர்த்தருடைய கரம் மூடிக்கொண்டதை பார்க்கிறேன். லன்கோ சீக்கா துடுபி கேட்டே லோட கண்ட ரகனி கமன் குரபலா லபனமா சந்து ரிபிக்கா ரு கண்கரமான சந்துடா லேமனே கேட்டுரபா ருகதன்மனமா சந்து ரிபிக்கே லூடவாக்கா துடபரியாந்து லகனமா லேபபோ சங்கா ரகனா ரு கண்கு டல்பி ரகதுனிக்கா துடபரபாக்கா துடபா லாக்கா ருபிக்கா லீ கல்சி ரதுனமக்கா திடே லேன்கனா துடபலா சியா ரு கண்மனா சந்துடோ ரேபபோ ஷேகே லே கன்சி ரதுனி கபுல் கபோ ரபாக்கா லூட பன்கி நமா சிடாங்கா துடுபிக்கே லூட கண்க ரகுதுனிமி கதுனிமி கபா ரிபலப சண்டே ரகடே லூடகன்கிரப லகுனா கடன் கரபா சந்தே மலஹாசி பீக்கா துடோ பி கன்கு டேல்கி மாக்கா துரா தீடா கலா துனமா சியாக்கா திடிபி கபரபா. வெட்கப்பட்டு போக மாட்டாய். வாய்களை விரிவாய் திறமகளே. கர்த்தர் நிரப்பிக்கொண்டே வருகிறார், நிரப்பிக்கொண்டே வருகிறார். இந்த அபிஷேகம் போதாது, இந்த வல்லமை போதாது, இந்த அக்கினி போதாது. இன்னும் அனல் மூட்டு, இன்னும் உனக்குள் இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டுங்கள். இன்னும் உங்களுக்குள் இருக்கிற அக்கினியை அனல் மூட்டுங்கள். உங்கள் அக்கினியை மாற்றுகிறார். தீமோத்தேயு, உனக்குள் இருக்கிற விசுவாசம் முன்பு தாய்க்குள் இருந்தது, உன் பாட்டிக்குள் இருந்தது, பெண் உன் தாய்க்குள் இருந்தது, இப்போது உனக்குள் இருக்கிறது. உனக்குள் இருக்கிற அபிஷேகத்தை நீ அனல் மூட்டு, உனக்குள் இருக்கிற விசுவாசத்தை நீ அனல் மூட்டு.
இப்பொழுதே அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். லங்கபா சேக்கே லோடகா டுடபா திடபா ருதன்மனமா சந்தூரிபிகா லூ கதனிமி கபல் கபரபாக்கா லேபபோ சண்டா துடபலபக்கா துடபரபா ரிபல சந்தூரிபிக்கபா ரியந்தரேபோ சந்துடபா ரிபலபரபக்கா துடபலபா லங்கனா துடபல சியந்த ரெபெக்கே லே கல்கு ரதுனி கபல் கபோலபாக்கா துடபா ரீதன்மனே ஷேக்கே லு கல்பரா தீரகதனமா சந்தூரிபி கதுனிமி ஷபலபக்கா துடபரபா ரீதன்மனமா சந்துரபா லா கல்கு ரியந்த ரெஹெனெக்கேட்டே லேபபொக்கா துடபலபா ரே கன்குரபா லாதுனமா ஷப கப ரபலபோ ரிபலபா சந்துரிபி கதுனமா ரிகண்டே ரகனமா கத்துடபா லீபரோ சேக்கே பரணியாக்கா லகுனி கபன் கரமனா லீபனோ சங்கடகனா துடபலபா சபலபா ரிபலபா கதுரிபிரபா ரிபபோ சேக்கே டேக்குரபரபா ருகன்குர அதுனி கதுனா ரீடன் ஓ சிவந்தர பிக்கே லதுனி கெரின் குரபா சீக்கே டொல்குரா கடலஹனா கத்துடபா லாங்கர தூஷின மார்க்கரப லோடு திருபி கமா லீ கன்சி கமா லீ கன்சி மாந்துரி பிக்கான்கனா லூ கன்மனா சந்து டிபிக்கோ வடங்கா துடபலா சேக்கே டெல்குரபா லோ ஹந்தே ரெஹனி கமான் கபக்கா துடபா. அக்கினி இறங்கட்டும். இந்த அபிஷேகம் பத்தல, இந்த அபிஷேகம் போதாது சொல் மகனே. இன்னும் கர்த்தர் அனல் மூட்டுகிறார். இன்னும் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைக்கிறார். இன்னும் ஒரு விசேஷித்த அக்கினியை போடுகிறார். இன்னும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை கட்டவிழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன். லோ கதினி கதுன்மரபா சியாங்கெடே ரேபலோ சியாந்தரபா லாதுன்மரபோ கத்துடபரபா ரியந்தலலபோ சந்து லேபபோ சேகே பே ரோகோ பக்கா துடபா லேடனாக்கா துடபி நாக்க பௌக்கமன் கனமா சம்து டிபிக்கபா. உங்களை ஒரு மகிமையுள்ள பாத்திரமாய் மாற்றுகிறார். உடன்படிக்கை பெட்டி சுமந்த ஆசாரியர்களுடைய உள்ளங்கால் பட்டவுடன் யோர்தான் நதி இரண்டாய் பிளந்தது. கரை புரண்டு வருகிற காலத்தில் இருக்கிற யோர்தானே, நீ ரெண்டாய் பிளந்து போகத்தக்கதான அபிஷேகத்தை அந்த ஆசாரியருடைய பாதத்திலே வைத்தது மாத்திரமல்ல, கர்த்தருடைய மகிமை சுமந்தது மட்டுமல்ல, கர்த்தர் அவர்களை கொண்டு விசுவாசத்தோடு காலெடுத்து வைத்தது நிமித்தம் செய்தது போல, இன்றைக்கு கர்த்தருடைய மகிமை சுமக்கிற பாத்திரமாய் விசுவாசத்தோடு காலெடுத்து வைக்கிற காரியத்தில் வழி திறக்கும். அது கரை புரண்டு வருகிற யோர்தானாய் இருந்தாலும் உங்களை கண்டால் நடுங்கும். உங்கள் மேல் இருக்கிற மகிமை கண்டால் நடுங்கும். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். இப்பொழுதே இப்பொழுதே எல்லா தடைகளை உடைத்து அவாந்தர வழியில் ஆறுகளையும் வனாந்தரத்தில் பாதை உண்டாக்குற இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை. லன்கபோ செக்கே லேன்மா சகுதினி கபல துடபரபா ரீபலோ சந்து ரியாந்த ரெஹனே லே கன்கு ரகதினி கதுரபா ரேபலோ சந்தடபா லூ கல்பரா திடாக்கா துடப ரிபியன்டேருக்குரபா ரூகன்மனம சந்துரிபி கபலபரபா லதுனிமி சந்துரிபி கபரபா லூடனமா சந்தே டெஹனே லூ கன்கரா துடபலபா கபல் கபோ ரபாக்கா துடபா. எல்லா தடைகளை உடைக்கிறவர், வழிகளை உண்டாக்குறவர், பாதையை செவ்வையாக்குகிறவர். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க செய்கிறதை காண்பாய். லோ கா டுடபாசியா இன்றைக்கு ஒரு அற்புதத்தை காண்பாய். இப்பொழுதே ஒரு கர்த்தருடைய குணமாக்குற வல்லமை எல்லா உறுப்புகளுக்குள் பாய்கிறது. எல்லா பலவீனங்களை கர்த்தர் உடைத்தெறிகிறார். துடை பெக்கே டேக்குரா லூக்கன்கனா சந்தே ரெஹடே லீபரோ சென்டு ரகனா துடபலபக்கா திடா துடன் மினைக்கே டெல்குரபா லீ கன்சி ரகுதினி கமனா துடபக்கா திடக்கா துடபோ லேபரோ சேக்கே பரன் கட லகனா தீரதுனிமி ஷம்துரிபிக்கபா லீ கன்சீர் யம்த ரகதன் மினைக்கு டடபா லுகதனமி ஷம்துரபா ராங்கன்கு ரமெனே கந்துரபா சந்துரபா லீதன் மெனே ஹெதனிக்கா துடபரபா. இயேசுவின் நாமத்தில் உடைய வல்லமை இறங்கட்டும், உடைய அக்கினி இறங்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கு ஒரு பெரிய அற்புதத்தை காணப்போகிறீர்கள். இயேசுவின் நாமத்தில் சாட்சி சொல்வீங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை, மந்திரம் உடைகிறது, சூனியம் முறிகிறது, செய்வினை உடைகிறது, செத்த ஆவிகள் எரிக்கப்படுகிறது, எல்லா பலவீன கட்டுகளை உடைத்தெறிகிறார். ஒற்றை தலைவலியை ஆண்டவர் தொட்டு சுகமாக்குறார். ஒற்றை தலைவலி முறிக்கப்படுகிறது. தலை சுற்று படபடப்பெல்லாம் உடையட்டும். தலை பாரம் பலவீனங்கள் முறியட்டும். ஒன்றன் பின் ஒன்றாக உங்களை தாக்கிக் கொண்டிருக்கிற பலவீனத்தின் கட்டுகள் முறிக்கப்படுகிறது. எல்லா ஆக்சிடென்ட் ஸ்பிரிட் கேன்சல் ஆகிறது. டெத் ஸ்பிரிட் கேன்சல் ஆகிறது. கர்த்தருடைய குணமாக்குற வல்லமை தொட்டு செய்கிற அற்புதத்துக்காய் ஸ்தோத்திரம். சத்துருவை காலின் கீழே போட்டு மிதிக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கிறதற்காக நன்றி. லன்கபா சிடாக்கா துடபரா ரேபபோ சண்டே லெகடே லீ கன்சி கதுனி கமன் கபோ லபாக்கா துடபா ரேபபோ சேகே மெல்பே ரன் கூடப லகதினிமி கபல துடபல சந்தரா லூகன்க ரமணம சந்துரிபி ரீகதனிமி கேட்டுடா லூடபனம சந்துரபா ரீகந்து ரகனிமி கேட்டுடா ரகனா கிடபலு ரேபபோ சியாந்த ரதுனம கபலப ரதுனிமி கபலபரபா லே கதுனிமி ஷப ரப கத்துடபா. வாக்கு தத்தம் பண்ணின கர்த்தர் வாக்கு மாறாதவர், பொய் சொல்ல மாட்டார், மனம் மாற மாட்டார். சொன்னதை செய்து முடிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். எல்லா தடைகள் முறிகிறது. எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் கொடுத்தார், நடக்கலேன் புலம்பிக் கொண்டிருக்கிற மகனே மகளே, என் கர்த்தர் சொன்னதை செய்து முடிக்காமல் விடமாட்டார். உங்கள் வயதை பார்க்கிறவர் அல்ல, வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவர், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி முடிக்கிறவர். வண்டியிலே பிரயாணித்துக் கொண்டு டிராவல் பண்ணிட்டே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்க மேல ஒரு அக்கினி பாய்கிறது. சமைத்துக் கொண்டே ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்க மேல அக்கினி பாய்கிறது. படுக்கறையில் உட்கார்ந்து கொண்டு வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க மேல அக்கினி பாய்கிறது. நடந்து கொண்டே கேட்டுக்கொண்டிருக்கவங்க மேல அக்கினி பாய்கிறது. லூடபா சிடாக்கா துடபா ரியம் தெடுகனே லே கன்கு ரபினா ஷபக்கா துடபா ரீபல சந்துடிபிக்கபா. நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கவங்க மேல அக்கினி பாய்கிறது. லன்கபா சிடாக்கா துடபா அக்கினி பாய்கிறது. அக்கினியை மாற்றுகிறார். இந்த நாளில் ஜெயிப்பீர்கள், ஜெயம் எடுப்பீர்கள். வாக்குத்தத்தத்தை உரிமையாக்குறோம். சத்துருவை காலின் கீழே போட்டு மிதிக்கிறோம். ஜெயம் எடுத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் சிறுக நீர் பெருக ஆண்டவர் இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.